Hi days, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஆண்ட்ரோஸ் கௌசி லைஃப் ஸ்டைல். இந்த வீடியோ வந்து எங்கள் என்னோடய பர்த்டேக்காக நாங்கள் கேரளா போன வீடியோ தான் பார்த்துட்ருக்கீங்க. கேரளா போயிட்டுருக்கும்போது ட்ரெயினில் இருந்தோம். டுவெல் ஓ கிளாக்கு என்னோடய ஹஸ்பண்ட் டுவெல் ஓ கிளாக்கு எனக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ யா என்ன தான் வந்து நமக்கு எவ்வளோ விஷஸ் கிடைச்சாலும் அந்த டுவெல் ஓ கிளாக்கு நமக்காக இருக்கவங்க, நமக்கு பிடிச்சவங்க விஷ் பண்ணும் போது அதை சொல்கிறதுக்கு வார்த்தையே இருக்காது. எனக்கும் அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ அந்த டைமில் வந்து நாங்கள் ட்ரெயினில் தான் போயிட்டுருந்தோம். ஸோ அந்த டைமில் தான் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து டுவெல் ஓ கிளாக்கு விஷ் பண்ணாங்க. நெக்ஸ்ட் டே வந்து நாங்கள் வந்து மார்னிங் வந்து கேரளா போய் இறங்குனதுக்கு அப்புறமேட்டுக்கு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்காக ஒரு ரெஸ்டாரண்ட்டு போயிட்டோம். அந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து ரெண்டு டைனிங் இருந்தது. அதில் ஒரு டைனிங் வந்து நிறைய பேர் இருந்தாங்க. ஸோ இன்னொரு டைனிங் வந்து நாங்கள் கேட்டு அந்த டைனிங் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி கேட்டு வாங்கிக்கிட்டோம். நீங்கள் அந்த டைனிங்கில் உட்காந்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கும் அங்கே ரெஸ்டாரண்ட்டில் சொல்லிட்டாங்க. ஸோ நானும் என் ஹஸ்பண்டும் மட்டும்தான் உட்காந்து அந் அங்கே வந்து நாங்கள் சாப்பிட்டோம். ஸோ என் ஹஸ்பண்ட் கேட்டாங்க, இன்றைக்கி உன்னோட பர்த்டே, நீ வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருக்கணும், எதை பற்றியும் நீ ஃபீல் பண்ணக்கூடாது, சந்தோஷமாக இரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதே மாதிரி நானும் வந்து நீ இருக்கும் போது நான் ஏன் கவலைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சொல்லிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து கேரளாவில் வந்து ரொம்ப ஃபேமஸானது வந்து ஆப்பம் ரொம்ப ஃபேமஸ். ஆப்பம், கடலைக்கறி, எக் கறி. தென் வந்து அங்கெல்லாம் வந்து மார்னிங்லேயே நான்வெஜ் கிடைக்கும்லங்க. ஸோ மார்னிங்லேயே நான்வெஜ் கிடைக்கும். ஸோ நாங்களும் வந்து நான்வெஜ்ஜு ஆர்ட்ரு பண்ணிட்டோம். மட்டன் ஃப்ரை ஆர்ட்ரு பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் ஆப்பமும் எக் கறி, தென் மட்டன் ஃப்ரை. ஸோ ஆப்பம் வந்து ரொம்பவே வந்து சூப்பராக இருக்குங்க. செம்ம சாஃப்டாக இருக்கும். எனக்கு கேரளாவில் ஆப்பம் வந்து ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் ஆப்பம் தான் ஆர்ட்ரு பண்ணியிருந்தோம். தென் வந்து ஆப்பத்துக்கு வந்து எக் கறி வந்து ஆர்ட்ரு பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் நான்வெஜ்ஜில் வந்து மட்டன் வந்து ஆர்ட்ரு பண்ணியிருந்தோம். ஸோ அது எல்லாமே வந்து நம்ம டேபிளுக்கு வந்துருச்சு. எங்களுக்கு கேரளா போகிறது வந்து ரொம்ப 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 ஒரு சொல்ல முடியாத ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா மற்ற இடத்துக்கு போகிறதுக்கும் கேரளா போகிறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. அதே மாதிரி ஒரு இட ஒரு பிளேஸ்க்கு போனால் நம்ம வந்து ரொம்ப நம்மளை அறியாமல் ரொம்ப சந்தோஷமாக இருப்போம்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி இருக்க ஒரு சில பிளேஸ் எங்களுக்கு அப் அதில் வந்து கேரளாவும் வந்து ஒன்று. ஸோ கேரளா அப்படின்னு சொன்னதுமே வந்து நம்ம எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஞாபகம் வருது என்னென்னா, நீட் அண்ட் க்ளீனாக வந்து அங்கே மெயின்டைன் பண்ணுவாங்க. அந்த ஸ்டேட்டில் ரொம்பவே வந்து கிளென்லினஸ்ஸாக இருக்கும். தென் வந்து காட்ஸோட ஓன் கண்ட்ரி வந்து கேரளா. ஸோ அப்படி தான் சொல்லுவோம். அந்த அளவுக்கு வந்து ஒரு இயற்கையாகவோ தென் வந்து ரொம்ப பச்சை பசேல்னு நேச்சர், அங்கே இருக்க அந்த சரௌண்டிங்லாம் பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். அப்புறம் வந்து ரெஸ்டாரண்ட் பற்றி சொல்லியே ஆகணும். இந்த ரெஸ்டாரண்ட்டில் இருந்த ஸ்டாஃப்லாம் வந்து ரொம்பவே வந்து நம்மக்கிட்ட வந்து ஃப்ரெண்ட்லியாக தான் வந்து நம்மளை வந்து ட்ரீட் பண்ணாங்க. ஸோ ரொம்ப அவங்க மைண்ட்லாம் வந்து ரொம்ப எதுவுமே மைண்டில் ஏற்றிக்காமல் டென்ஷன் ஆகாமல் அந்த மாதிரி இப்படி கூலாக அப்படி தாங்க நான் நிறைய ரெஸ்டாரண்ட்டில் இருக்க பீப்புள்ஸ் நான் பார்க்கும் போதுமே அங்கே இருந்தவங்க வந்து கோவப்படலை. தென் வந்து ஒரு மாதிரி ஃபேஸை வந்து டென்ஷனாக அப்படி வச்சுக்கல, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்தாங்க. அது வந்து நாங்கள் நோட் பண்ண ஒரு விஷயம். என்னோடய பர்த்டேக்கு என்னோடய ஹஸ்பண்ட் ஒவ்வொரு டைமும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அந்த டேவை எனக்கு ஸ்பெஷல் டேவாக கொடுக்குறப்போ எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ச்சே நமக்கு கிடைச்ச மாதிரி ஹஸ்பண்ட் யாருக்குமே கிடச்சிருக்க மாட்டாங்கடா அப்படிலாம் தோணுங்க. நாங்கள் ஆர்ட்ரு பண்ண காஃபி அண்ட் டீயும் வந்துச்சுங்க. அங்கெல்லாம் வந்து ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டு முடித்தோடனே வந்து காஃபி அண்ட் டீ குடிக்கிறாங்க. ஸோ நாங்களும் வந்து அதே மாதிரி ஆர்ட்ரு பண்ணிட்டோம். ஆர்ட்ரு பண்ணதுக்கப்புறம் வந்து எங்களோட டீ அண்ட் காஃபி வந்துருச்சு. ஸோ நாங்களும் குடிச்சிட்டு அந்த ரெஸ்டாரண்ட்லேருந்து கிளம்பிட்டோங்க. அங்கேருந்து ரெசார்ட்டுக்கு வந்திருந்தோங்க. எங்களோட பேக்ரவுண்ட் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது இல்லை, அந்த க்ரீனிஷாக இருந்துச்சுங்க, ரொம்பவே அழகாக இருந்தது. அந்த இடத்துல இருந்து ஃபோட்டோ எடுக்கிறப்ப நல்லா வந்து மைண்டை வந்து ஒரு மாதிரி ஹாப்பியாகவும் பீஸ்ஃபுல்லாகவும் இருந்துச்சு. ரூம் செக்இன் வந்து எங்களுக்கு டென் தேர்ட்டி அந்த டைமில் தான். அதனால் நாங்கள் ரெசார்ட்க்கு வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் சரி ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எடுத்துகிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபோட்டோ அண்ட் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு ஜாலியாக சிரித்து பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமேட்டுக்கு சரி டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், எங்கேயாச்சும் போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஹஸ்பண்டை கேட்டுருந்தேன். எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நம்ம கிளம்பிட்டு அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னாங்க. இல்லை இல்லை இப்போது ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்குது, அதனால் இங்கே பக்கத்தில் எங்கேயாச்சும் போயிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி நானும் சொல்லியிருந்தேன். என்னோடய ஹஸ்பண்டும் சரி இங்கே பக்கத்துலனா சர்ச் ஒன்று இருக்குது அங்கே போகலாமா அப்படின்னு கேட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் சர்ச்சுக்கு போயிட்டோங்க. அதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்டும் சரி சர்ச்சுக்கு போகலாம், அது வரைக்கும் நம்ம வந்து ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் சர்ச்சுக்கு போயிட்டு அப்புறம் அகெயின் வந்து ரெசார்ட்க்கு வந்துட்டு நம்ம ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வெளியில் ஊர் சுற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரிங்க அப்படின்னு சொன்னேன். என்னோடய ஹஸ்பண்ட் சொல்லிட்டு இருந்தாங்க கேக் கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் கேக்லாம் வேணாம் அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை கேக் கட் பண்ணணும், கட் பண்ணியே ஆகணும், அப்போ தான் வந்து அந்த பர்த்டே ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு நானும் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து டுவெண்ட்டி செவன் ஏஜ் ஆகிடுச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தோண ஆரம்பிச்சிருச்சுங்க. இன்னும் ஒரு மூணு வருஷத்தில் வந்து தேர்ட்டி வந்து நம்ம டச் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் வந்து டுவெண்ட்டி செவன் ஏஜில் வந்து நம்ம வந்து மேரேஜ் ஆகி நம்ம அப்படி ஜாலியாக சுற்றிட்டு இருக்கிறது, தென் நம்ம என்ஜாய் பண்ணுறது, ஸோ கமிட்மெண்ட்ஸ்லாம் வந்து மைண்டில் ஏற்றிக்காமல் நம்ம ஃப்ரீயாக இருக்கிறது, இதெல்லாம் நினைக்கும் போது ஒரு பக்கெட்டு ஹாப்பியாகவும் இருந்துச்சு. ஆனாலும் ஒரு பக்கெட்டு வந்து ஐயோ நமக்கு டுவெண்ட்டி செவன் ஏஜ் ஆயிடுச்சு அப்படின்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் சர்ச்சுக்கும் போயிட்டோங்க. சர்ச்சுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நானும் வந்து கேண்டில்லாம் வந்து ஏற்றிட்டு இருந்தேன். ஸோ கேண்டில்லாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து சர்ச்சுக்குள்ளே போனோம். சர்ச் வந்து செம்ம பெரிய சர்ச்சுங்க, ரொம்ப ரொம்ப பெரிய சர்ச்சாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ஜீசஸை போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ப்ரேயர்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து மாதாவையும் பார்த்தோம். சர்ச் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப பெரிய சர்ச்சு. எல்லாருமே வந்து மார்னிங் வந்து சர்ச்சுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து ப்ரேயர்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் தான் வந்து ஒர்க்குக்கு தென் காலேஜ் எல்லாம் கிளம்புனாங்க. மாதாக்கிட்டேயும் நாங்கள் வந்துட்டோங்க. மாதாட்ட வந்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் நானும் வந்து என்னோடய கோரிக்கையெல்லாம் வந்து சர்ச்சில் வச்சுட்டு அப்புறம் வேண்டிட்டுலாம் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அந்த இடத்துல இருக்கும் போது நமக்கு வந்து ஒரு நல்லா மைண்டு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக அப்படி இருக்கும் இல்லையா? அதுவும் இல்லாமல் என்னோடய பர்த்டே அன்றைக்கே வந்து சர்ச்சை வந்துட்டோன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த சர்ச்சு வந்து கொஞ்சம் மேலெல்லாம் வந்து வால்லலாம் வந்து கொஞ்சம் வந்து நிறைய ஒர்க்லாம் வால் ஒர்க்லாம் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்க நல்லா இருந்தது. அதெல்லாம் வந்து நாங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ப்ரேயர் பண்ணிகிட்டு இருந்தோம். நானும் என் ஹஸ்பண்டும் வந்து கொஞ்சம் அங்கே உட்காந்து வந்து இதுக்கப்புறம் நமக்கு இருக்கிறதெல்லாம் என்னென்ன கமிட்மெண்ட் இருக்கும், பேபிலாம் வந்ததுக்கப்புறம் நம்ம லைஃப் எப்படி இருக்கும், அந்த மாதிரிலாம் வந்து என்னன்னு தெரிலங்க அப்படிலாம் தோண ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் நான் என் ஹஸ்பண்ட்டை சொன்னேன், நீ எப்பயுமே என் கூட இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தேன். என் ஹஸ்பண்டும் கண்டிப்பாக உன் கூட எப்பயுமே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்களும் சர்ச்சிலேருந்து கிளம்பிட்டோம். ஸோ எப்போவுமே இதே மாதிரி லவ்வர்ஸாகவே நம்ம இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசையும் கூட அப்படின்ற மாதிரி நான் சொல்லிட்டு இருந்தேன். மேரேஜ் ஆகி ஃபைவ் இயர்ஸ் ஆக போகுது, ஆனாலும் நம்ம லவ்வர்ஸாக தானே இருக்கோம், கண்டிப்பாக நம்ம எப்பயுமே லவ்வர்ஸாக தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க என்னோடய ஹஸ்பண்டும். எனக்கும் வந்து சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சர்ச் போயிட்டு வந்ததுக்கப்புறம் ரெசார்ட் போயிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு மில்க்கு ஏதாச்சும் குடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஷாப்புக்கு போனோம். இங்கே வந்து டீ ஷாப்பும் வித் பேக்கரி மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. அது பார்க்கவே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் அங்கே ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். இந்த இதுதாங்க அந்த டீ ஷாப்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது எனக்கு பார்க்க. அதுக்கப்புறம் வந்து அங்கேயே வந்து இந்த பேக்கரி ஐட்டம்ஸ்லாம் இருந்தது, ஸ்நாக்ஸ் எல்லாம் இருந்துச்சு. நாங்கள் ஸ்நாக்ஸ் எதுவும் வாங்கலை, ஏன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டோம் அப்படிங்கிறதுனால. கட்லெட்டு, தென் வந்து சம்சா, அப்புறம் வெஜ் ரோல் மாதிரி இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி கேக்கு அதெல்லாம் இருந்தது. மழை அங்கே பெஞ்சிட்டே தாங்க இருந்துச்சு. நாங்களும் மில்க் குடிச்சிட்டு ரெசார்ட்டுக்கு கிளம்பிட்டோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.